Lakshmi farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு தலையீத்து மாடுகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லில் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டு மாடுகளுமே வந்து பார்த்தோம்னா கன்று ஈன்றதுக்கு ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும்னு சொல்லி தான் விற்பனையில இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. வாங்க இந்த இரண்டு மாடுகளோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி நம்ம விற்பனை பதிவில் பற்றி பார்த்துடலாம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்து வீடியோ பாருங்கள். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இரண்டு மாடுகளுமே ரெண்டே பல் போட்டிருக்கக்கூடிய மாடுங்க. சுழி சுத்தம் கொண்ட மாடு, நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய மாடுங்க. ஒன்று வந்து பார்த்தோம்னா ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் மாடு, இன்னொன்று வந்து ஜெர்சி கிராஸ் மாடு அப்படின்னு சொல்லியே வந்து பார்த்தோம்னா சொல்லலாம். ரெண்டுமே வந்து ரெண்டு பல் போட்டிருக்கு. சுழி சுத்தம் கொண்ட மாடு, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணம், நல்ல மாடு வந்து பார்த்தோம்னா கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா எடுக்கும், நல்ல மடி வாட்டம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாத சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்குன்னு சொல்லியும் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. மாடு ரெண்டுமே வந்து பார்க்குறதுக்கு அக்கா தங்கை மாடு மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு மாடு வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் பெரிய சைஸ்ன்னு சொல்லலாம். இன்னொரு மாடு வந்து பார்த்தோம்னா அதை விட கொஞ்சம் சின்ன மாடு, ஆனால் நல்ல முகலட்சண மாடு. குவாலிட்டியில் வந்து பார்த்தோம்னா எந்த ஒரு குறையுமே வந்து பார்த்தோம்னா சொல்ல முடியாதுங்க. ஒன்பது மாத சினையாக இருக்குது. கன்றுன்றதுக்கு வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும். கறவை திறன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா இந்த ஜெர்சி கிராஸ் மாடு, அதாவது இந்த செவல மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு பதிமூணு பதினாலு லிட்டர் கறவை வரும். இந்த பக்கம் இருக்கக்கூடிய இந்த ஹெச்எஃப் கிராஸ் மாடு வந்து பார்த்துக்கிட்டோம்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு லிட்டர் கறவை வரும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சேலம் மாவட்டத்திலேருந்து வாழப்பாடிக்கு பக்கத்தில் தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டு மாடுகளும் ஆல் ஓவர் the Tamil Nadu வந்து பார்த்தோம்னா டிரான்ஸ்போர்ட்டேஷனும் வந்து பார்த்தோம்னா அவைலபிளுங்க. ரெண்டு மாடுக்கும் விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா செவலை மாடு வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழாயிரமும் கருப்பு வெள்ளை மாடு வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஐந்தாயிரமும் வந்து பார்த்தோம்னா விலை வந்து சொல்லியிருக்காங்க. கம்மி விலையில் மாடு பார்க்குறவங்க வந்து பார்த்தோம்னா இந்த மாட்டை வந்து சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. நல்ல கறவை திறனும் வந்து பார்த்தோம்னா எடுக்கும். இன்னொரு பத்து கண்ணுக்கும் நம்மளால் வச்சு பயன்படுத்திக்க முடியும். ஒன்று வந்து ஹெச்எஃப் கிராஸ் மாடாகவும் இன்னொன்று வந்து பார்த்தோம்னா ஜெர்சி கிராஸ் மாடாகவும் இருக்கிறதுனால வந்து பார்த்துக்கிட்டோம்னா பாலில் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் கண்டென்ட்டும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்குங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா மாட்டோட விலை எல்லாமே வந்து பார்த்தோம்னா கம்மியாக குறைச்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா பிடிச்சிருக்கக்கூடிய மாட்டை வந்து தேர்ந்தெடுத்து வாங்கிக்கோங்க. ரெண்டு மாட்டையும் ஒரே இடத்துலேருந்து எடுத்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் சார்ஜ் வந்து பார்த்தோம்னா குறையும். ஆல் ஓவர் the Tamil Nadu டிரான்ஸ்போர்ட்டேஷனும் வந்து பார்த்தோம்னா அவைலபிள் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இரண்டு மாடுகளும் செவலை மாடு வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஏழாயிரமும் கருப்பு வெள்ளை மாடு வந்து பார்த்தோம்னா ஐம்பத்தி ஐந்தாயிரமும் சொல்லியிருக்காங்க. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணுன்ற பட்சத்தில் விற்பனையாளரை கான்டாக்ட் பண்ணி பேசிக்கோங்க.